என்னை மாதிரி ஒரு காட்டான் உட்கார்ந்தவரை வந்து பார் நீ என்ன நடக்குதுன்னு தெரிச்சு ஓடுவான். ஹிந்திக்கார பையெல்லாம் அவனே பெட்டி கட்டி சலோ சலோ அவனே போயிட்டு இருப்பான்.
பூர்வீகம் பூர்வீகம்னு சொல்லிட்டு தெரியறவன்லாம் எங்கேயோ எப்போ புலம்பெயர்ந்து இங்க வந்தவன் தான்.
எத்தனை பேரை எங்க தூக்கி பச்சு வெளுக்கிறேன்னு தெரியாது. ஒரே வாரத்துல பெட்டியை கட்டிடுவான்.
ஆனா என்னையவே இன்னொரு ஊர்ல மத்தவன் அப்படிதான் பாக்குறான்னு நினைக்கும் போது தான் உரைக்குது.
கஞ்சா வச்சிருந்தான் போடுறா, அவின் வச்சிருந்தான் போடுறா, பொண்ணை கைப்பிடிச்சு வச்சிருந்தான் கற்பழிப்பு போடுறா, அங்க ஒரு பாலியல் தொல்லை.
ஒருத்தன் எங்க பிறக்கிறானோ அதுதான் அவன் ஊருன்னு கிடையாதுங்க. அவனுக்கு எங்க வாழ்க்கை அமையுதோ அதுதான் அவன் ஊரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஒரு 1000 பேரை தூக்கி உள்ள போட்டு அவனுக்கு சோறு போடாத உள்ள வச்சு பிச்சு விட்டேன்னு வச்சுக்க.
அவரும் மனுஷன் தானுங்களே.
மனுஷனா அவன் காட்டுல இருந்து வந்த கரடி மாதிரி.
யோ, நீ கேக்குறது இல்ல, நீ யார்? நீ முதல்ல காதுல பஞ்ச வச்சு படுத்துக்கிட்டு பேச வேலை ஈஸ்வரன் பேசிக்கிறா.
டேய், காதோட அப்படின்னா காது பிஞ்சிட்டு போய் அந்த பக்கம் விழுந்துரு.
கேட்கல கேட்கலன்னா கேட்கலன்னு என்ன பேசுற? என்ன மரியாதை பேசுற நீ?
ஐயோ ஐயோ,
என்ன மரியாதை பேசுற நீ? பேசவில்லைன்றா பேசவில்லைன்றா நீ? டேய், மண்டையில ஓட செஞ்சிருவேன் ராஸ்கல்.
கேடு கட்டவன நீ தான் ஒன்ன பிடிச்சி உள்ள போட்டு இதை பிடிச்சி அர்த்தம் செய்ய வரும் செத்தா பையன்.
இதை விட இன்னும் பாருங்க, தமிழ்ச்செல்வ அண்ணன் வந்து பூநகரியில சண்டை, காலு போயிருச்சு, அண்ணனு காலு போயிருச்சு, காடே அதர்ற மாதிரி அவர் கதறாரு, கால் துண்டா போயிருச்சு, காயம் தாங்க முடியல. கத்தும் போது அண்ணன் அந்த காலோட நகர்ந்து கிட்ட போய் ஏன் ஏன் கத்துற,
ஏன் ஏன் கத்துற? சரி சரி சரி,
வலி காலு போயிருச்சுன்னா காலு போயிருச்சு. அவன் பாரு பக்கத்துல தலையே போயிருச்சு, கம்முன்னு கிடக்குறான்.
பச்சை போய் பேசுற.
ஊர் கிணறுலாம் வத்தி போகுது, இவன் வாய் மட்டும் வத்த மாட்டேங்குது.
10 மாடு வச்சுக்கிட்டு ஒரு தம்பி ஒரு நாளைக்கு 30,000 சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு நாளைக்கு 30,000. அப்ப மாசம் எவ்வளவு?
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
முனியாண்டி மகன் முருகேசன் முருகேசன் தானே பண்ணும். அது ஏன் எம் என்னலாம் எங்க இருந்து வருது?
That's all your honour.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
எங்க இருந்து வருது? உங்க அப்பா என்ன வெள்ளக்காரனா? எதுக்கு நீ போடுற? இந்த மானங்கட்ட செயலை வேற எவன் செய்தான்?
கண்ணாடி சார் அது.
இப்ப பேசுற போது எல்லாருமே ஆங்கிலம் கலந்து பேசுவது எப்படி? என் தாயோடு பிரிதொரு ஆண்மகன் புணர்வதும் என் தாய்மொழியோடு பிரிதொரு மொழி.
லக்னத்தில் 9 கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன் நாம் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், கண்டுக்காதீங்க.
எங்க அப்பா ஐஸ்கிரீம் வாங்கி தரல அப்படின்னு அடிக்க இருக்கான். போன ஆண்டு நட்ட 68 லட்சம் மரம் எங்க? Where is the trees? அது எங்க எங்க இருக்கு?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.